வணக்கம். இன்றைய செய்திகளின் தொகுப்பு. திருச்செங்கோடு மல்லசமுத்திரம் ஒன்றியம் குப்புச்சிபாளையம் ஊராட்சி செக்காரப்பட்டி அருந்ததியர் தெருவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. மின்னம்பள்ளி ஊராட்சி பேருந்து நிலையம் அருகே நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட உயர் கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. மொரங்கம் ஊராட்சி சுண்டாங்கிபாளையம் அருந்ததியர் தெருவில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. மொரங்கம் ஊராட்சி பேருந்து நிறுத்தத்தில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. மல்லசமுத்திரம் ஒன்றியம் ராசிபுரம் ஊராட்சி பேருந்து நிறுத்தத்தில் சட்டமன்ற தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து அமைக்கப்பட்ட நிழற்குடம் திறப்பு விழா. மல்லசமுத்திரம் ஒன்றியம் பருத்திப்பள்ளி ஊராட்சி வேலனம்பாளையத்தில் சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து முப்பதாயிரம் லிட்டர் கொள்ளளவு கொண்ட மேல்நிலை நீர்த்தேக்க தொட்டி அமைப்பதற்கான பூமி பூஜை. மல்லசமுத்திரம் ஒன்றியம் கோட்டம்பாளையம் ஊராட்சி நியாய விலை கடையில் அருகில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழா. மல்லசமுத்திரம் ஒன்றியம் சர்க்கார் மாமுண்டி ஊராட்சி நல்லாம்பாளையம் பேருந்து நிறுத்தத்தில் நமக்கு நாமே திட்டத்தின் கீழ் அமைக்கப்பட்ட உயர்கோபுர மின்விளக்கு திறப்பு விழாவில் K M D K பொதுச் செயலாளர் E R Eswaran M L A அவர்கள் மற்றும் ஏ கே பி சின்ராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். மத்திய அரசின் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தின் கீழ் தெற்கு ரயில்வே கட்டுப்பாட்டில் உள்ள நானூத்தி எண்பத்தி மூன்று ரயில் நிலையங்களில் நெசவாளர்கள், கைவினைஞர்களின் படைப்புகள், உற்பத்தி பொருட்களின் விற்பனை அரங்குகள் அமைக்கப்பட உள்ளன. உள்ளூர் வணிகத்தை ஊக்கப்படுத்தவும் கைவினைஞர்கள், நெசவாளர்களின் படைப்புகளை பிரபலப்படுத்தும் வகையிலும் ஒரு நிலையம் ஒரு தயாரிப்பு திட்டத்தை மத்திய அரசு அறிமுகம் செய்தது. நாமக்கல் ரயில் நிலையத்தில் அமைக்கப்பட்டுள்ள அரங்கத்தினை மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக திறந்து வைத்தார். விழாவில் நாமக்கல் பாராளுமன்ற உறுப்பினர் ஏ கே பி சின்ராஜ் அவர்கள், K M D K Namakkal தெற்கு மாவட்ட செயலாளர் மாதேஸ்வரன் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். இரு நாடுகளுக்கு இடையிலான உறவில் ஏற்பட்ட விரிசலை அடுத்து மாலத்தீவிலிருந்து படைகளை திரும்ப பெற தொடங்கியது இந்தியா. சென்னையில் தனியார் பள்ளிகளுக்கு வெடிகுண்டு மிரட்டல் விடுத்த விவகாரம் தொடர்பாக புரோட்டா நிறுவனம் மூலம் கிடைத்த ஐபி முகவரிகளை வைத்து ஐந்து மாநிலங்களுக்கு விரைந்த சைபர் கிரைம் தனிப்படை. பெங்களூரு நகரில் நிலவும் கடும் தண்ணீர் பஞ்சம் காரணமாக வீட்டிலிருந்தே பணிபுரியவும் ஆன்லைன் வகுப்புகளை நடத்தவும் அனுமதிக்குமாறு ஊழியர்கள் மற்றும் மாணவர்கள் அரசுக்கு வேண்டுகோள். கடந்த நாற்பது ஆண்டுகளில் இல்லாத அளவாக கடும் வறட்சி நிலவுவதால் டேங்கர் லாரிகள் மூலம் கொண்டுவரப்படும் தண்ணீர் அதிக விலைக்கு விற்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தன.
மார்ச் பதினெட்டாம் தேதி தென் தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் லேசான மழை பெய்ய வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். இந்திய குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவுக்கு கௌரவ டாக்டர் பட்டம் வழங்கியது மொரீஷியஸ் பல்கலைக்கழகம். அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களுக்கான அகவிலைப்படியை நாற்பத்தி ஆறு சதவீதத்திலிருந்து ஐம்பது சதவீதமாக உயர்த்தி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவு. ராஜஸ்தானின் ஜெய்சல்மாரில் பயிற்சியில் ஈடுபட்டிருந்த இந்திய விமானப்படையின் தேஜஸ் விமானம் கீழே விழுந்து நொறுங்கி விபத்து. பாராசூட் மூலம் குதித்து உயிர் தப்பிய விமானி. வரும் ஜூன் மாதம் நடைபெறவுள்ள டி டுவெண்டி உலக கோப்பைக்கான இந்திய அணியில் கோலி இடம்பெறுவது சந்தேகம் என தகவல். மேற்கிந்திய தீவுகளில் உள்ள மைதானங்களின் பிட்ச்கள் விராட்டின் பேட்டிங்கிற்கு சாதகமானதாக இருக்காது என கருதப்படுவதால் அவரை அணியில் சேர்ப்பது குறித்து தேர்வுக்குழுவில் தீவிர ஆலோசனை. இத்துடன் செய்திகள் நிறைவடைகிறது. மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.